Hi everyone, welcome to my channel நம் வாழ்க்கை நம் கையில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே ரொம்ப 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 சூப்பராக இருக்கோம். கிருஷ்ண ஜெயந்தி இப்போ தான் முடிஞ்சுது இல்லையா? எங்கள் காண்டோவில் வந்து இந்த மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி எல்லா ஃபங்க்ஷன், தீபாவளி, நவராத்திரி இதெல்லாம் எல்லோரும் சேர்ந்து குரூப்பாக கொண்டாடுவோம். அது மாதிரி இந்த கிருஷ்ண ஜெயந்தியும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டாடியிருக்கோம். அதோட வீடியோஸ் தான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னுட்டு எடுத்து போட்டிருக்கேன். சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மாதிரி எடுத்து போட்டிருக்கேன். இதில் எப்படின்னா, நான் இங்கே நிறையா நார்த் இண்டியன்ஸும் இருக்காங்க. ஸோ நாங்களும் நார்த் இண்டியன்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற ஃபெஸ்டிவல், ஐ மீன் ஃபங்க்ஷன் தான் இது. நிறைய இந்த குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ட்ராயிங் காம்படிஷன்ஸு, அப்புறம் வந்து இந்த மாதிரி டான்ஸு, அவங்களுக்கு அழகாக ராதாகிருஷ்ணர் வேஷம்லாம் போட்டு அவங்களோட சேர்ந்து அவங்க பேரண்ட்ஸும் ஆடி, ஏன்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காக இதெல்லாம், அந்த ஸ்டேஜ் ஃபியர்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்களே எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது. இதெல்லாம் ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க எல்லோரும். டெக்கரேஷன்ஸ் பாருங்கள், என்ன பியூட்டிஃபுல்லாக எவ்வளோ எஃபர்ட் போட்டு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி, ரொம்ப ஒரு 2-3 நாள் ஆச்சு இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணுறதுக்கு. குழந்தைங்களும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த ஈவெண்ட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு. ஃபுட்டெல்லாம் கூட அவங்களே அரேஞ்ச் பண்ணி நல்லா இருந்தது இந்த ஃபங்க்ஷன். இது பெரியவங்க கூட கிருஷ்ணர் வேஷம், அப்புறம் ராதா வேஷம், கோபிகாஸ் மாதிரிலாம் கூட வந்திருந்தாங்க. நாங்கள்லாம் ஆடியன்ஸ் உட்காந்து என்ஜாய் பண்ணுறது, என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? ஸோ நாங்கள்லாம் ஆடியன்ஸ் கீழே உட்காந்து என்கரேஜ் பண்ணிகிட்ருக்கோம். குழந்தைங்கள்லாம் எவ்வளோ அழகாக ஆடினாங்க பாருங்கள். அப்புறம் மேலே அந்த உரி மாதிரி உரி அடிக்கிறது இருக்குல்ல, அதை எடுத்து கட்டி குழந்தைங்களுக்கு அது உள்ள சாக்லேட்ஸ், ஒரு சின்ன பானை வச்சு அது உள்ள சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு உரி அடிக்க வச்சு அந்த குழந்தைங்களுக்கு அந்த சாக்லேட்ஸ் எடுத்து சாப்பிட்றது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். கடைசியாக நல்லா பாட்டு போட்டு எல்லாரும் சேர்ந்து கும்பலாக டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணி நல்லா இருந்தது. அந்த வைப் சூப்பராக இருந்தது. அப்புறம் எல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு, மெயினாக ஃபோட்டோஸ் தான். ஃபெஸ்டிவல்னாலே எல்லாம் குரூப் குரூப்பாக நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறது எல்லாம் ஜாலியாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம் அந்த டேயை. நீங்களும் அது மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.